அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு பிஜிடிஆர்பியில் இருக்கக்கூடிய நாட்டுப்புற இலக்கியங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கடைசி பார்த்திங்கன்னா ஏழு எட்டு ஒன்பது யூனிட் வந்து நிறைய பேர் வந்து வீடியோஸ் போட சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்போ நம்ம இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நாட்டுப்புற இலக்கியங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பகுதி நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னா அலகு ஒன்பதில் இருக்கக்கூடிய பகுதி. அதிலே பார்த்திங்கன்னா பாடல்கள், கதைகள், கதை பாடல்கள், பழமொழிகள், விடுகதைகள், விளையாட்டுக்கள், சடங்குகள், நம்பிக்கைகள், திருவிழாக்கள், வழிபாட்டு முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பல பகுதிகள் இருக்குது. நம்ம ஒவ்வொரு பகுதிகளாக பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாட்டுப்புற இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பொதுவான செய்திகளை நம்ம முதல் பதிவில் பார்க்கலாம். முதல் வினா, தாமாக மலர்ந்து மனம் வீசும் காட்டு மலருக்கும் மலையிலிருந்து விழும் அருவிக்கும் உவமையாக கூறப்படுவது எதுனா நாட்டுப்புற பாடல்கள். தாமாக மலர்ந்து மனம் வீசும் காட்டு மலருக்கும் மலையிலிருந்து விழும் அருவிக்கும் உவமையாக கூறப்படுவது எது அப்படின்னா நாட்டுப்புற பாடல்கள். இரண்டாவது வினா, ஏடும் எழுத்தாணியும் தோன்றுவதற்கு முன்பே நாட்டுப்புற பாடல்கள் தோன்றிவிட்டன என்பதை கூறக்கூடிய நூல் எதுனா தொல்காப்பியம். அப்போ வாய்மொழியாக பாடப்படக்கூடியது தான் பார்த்திங்கன்னா இந்த நாட்டுப்புற இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஏட்டில் எழுதா இலக்கியம் அப்படின்ற பெயரும் இதுக்கு இருக்குது. அப்போ ஏடும் எழுத்தாணியும் தோன்றுவதற்கு முன்பே நாட்டுப்புற பாடல்கள் தோன்றிவிட்டன என்பதை சொல்லக்கூடிய நூல் எதுனா நமக்கு முதல்ல முழுமையாக கிடைக்கக்கூடிய இலக்கணம் எதுனா தொல்காப்பியம். இதுக்கு முன்பே அகத்தியம் கிடைச்சிது, ஆனால் நமக்கு முழுமையாக கிடைக்கல. அப்போ தொல்காப்பியத்தில் தான் இதை பற்றின செய்திகள் நமக்கு இடம்பெற்றிருக்கு. மூன்றாவது வினா, நாட்டுப்புற பாடல்களை தொல்காப்பியர் எவ்வாறு அழைக்கிறார் அப்படின்னா பண்ணத்தி என்ற பெயரால் அழைக்கிறார். பண்ணத்தி அப்படின்னா இசையோடு பாடக்கூடியது பண்ணத்தி. நாட்டுப்புற பாடல்களை தொல்காப்பியர் எவ்வாறு அழைக்கிறார் அப்படின்னா பண்ணத்தி. நான்காவது வினா, மலை அருவி என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கிவா ஜெகநாதன். மலையருவி என்ற நூலின் ஆசிரியர் கிவா ஜெகநாதன். இந்த மலையருவியில் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல்களை பற்றி பல செய்திகளை அவர் சொல்லியிருப்பார். ஐந்தாவது வினா, நாட்டுப்புற பாடல்களை பண்ணமைந்த பாடல் என்று குறிப்பிடாமல் பண்ணத்தி என்று கூறுபவர் யாருன்னா கிவா ஜெகநாதன். அப்போ நாட்டுப்புற பாடல்களை பண்ணமைந்த பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் நம்ம தொல்காப்பியர் மாதிரியே பார்த்திங்கன்னா பண்ணத்தி என்ற பெயரால் குறிப்பிடக்கூடியவர் கிவா ஜெகநாதன். ஆறாவது வினா, கிவா ஜெகநாதன் மலையருவி என்ற நூலில் நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகையாக வகைப்படுத்துகிறார் அப்படின்னா பதிமூன்று. அப்போ கிவா ஜெகநாதன் அவர்கள் எழுதிய நூல் வந்து மலையருவி. இதில் பார்த்திங்கன்னா நாட்டுப்புற பாடல்கள் பற்றி தான் மிகுதியும் சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவர் இந்த மலையருவி என்ற நூலில் நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகையாக பிரிக்கிறார் அப்படின்னா பதிமூன்று வகைகள். இதில் பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்கன்ற செய்திகள் அதிகமாக இருக்கும். அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா எழுதி வச்சு தான் நம்ம படித்தாதான் அதை வந்து மனதில் நிறுத்த முடியும். இப்போ ஏழாவது வினா, நாடோடி இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கிவா ஜெகநாதன் தான். மலையருவி என்ற நூலின் ஆசிரியர் கிவா ஜெகநாதன். அதே மாதிரி நாட்டுப்புற இலக்கியம் என்ற நூலுடைய ஆசிரியரும் கிவா ஜெகநாதன். அப்போ நாடோடி இலக்கியம் என்ற நூலில் நாட்டுப்புற இலக்கியத்தை எத்தனை வகையாக வகைப்படுத்துகிறார் அப்படின்னா இருபத்தி ஒன்பது வகை. மலையருவியை வந்து பதிமூன்று வகையாக வகைப்படுத்துகிறாரு. இந்த நாட்டுப்புற இலக்கியத்தை வந்து இருபத்தி ஒன்பது வகையாக வகைப்படுத்தியிருக்கிறாரு. ஒன்பதாவது வினா, மா வரதராசன் நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகையாக வகைப்படுத்துகிறார் அப்படின்னா பத்து வகை. மா வரதராசன் நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகையாக வகைப்படுத்துகிறார்? பத்து. பத்தாவது வினா, ஏட்டில் எழுதா கவிதைகள் என்ற நூலினுடைய ஆசிரியர் அன்னக்காமு. ஏட்டில் எழுதா கவிதைகள் என்ற நூலின் ஆசிரியர் அன்னக்காமு. பதினொன்றாவது வினா, நாட்டுப்புற பாடல்கள் ஒரு திறனாய்வு என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா ஆறு அழகப்பன். நாட்டுப்புற பாடல்கள் ஒரு திறனாய்வு என்ற நூலுடைய ஆசிரியர் ஆறு அழகப்பன். இந்த ஆறு அழகப்பன் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்புற பாடல்கள் ஒரு திறனாய்வு என்ற நூலில் நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகையாக வகைப்படுத்துகிறாருன்னா ஏழு வகையாக வகைப்படுத்துகிறாரு. நாட்டுப்புற பாடல்கள் ஒரு திறனாய்வு என்ற நூலின் நாட்டுப்புற பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனைன்னா ஏழு. பதிமூன்றாவது வினா, நாட்டுப்புற பாடல்களை பனிரெண்டாக வகைப்படுத்துபவர் யாருன்னா மு அருணாச்சலம். பதிமூன்றாவது வினா, நாட்டுப்புற பாடல்களை பனிரெண்டாக வகைப்படுத்துபவர் மு அருணாச்சலம். ஏழாக வகைப்படுத்துபவர் யார் அப்படின்னா ஆர் அழகப்பன். அதே மாதிரி பத்தாக வகைப்படுத்துபவர் மா வரதராசன். இருபத்தி ஒன்பதாக வகைப்படுத்துபவர் யார் அப்படின்னா கிவா ஜெகநாதன். நாடோடி இலக்கியம் என்ற நூலில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலை அருவியில் வந்து பதிமூன்றாக வகைப்படுத்துவார். அப்போ இது மாதிரி தனித்தனியான வினாக்களை நம்ம மனதில் பதிய வச்சுக்கணும். நாட்டுப்புற பாடல்களை பனிரெண்டாக வகைப்படுத்துபவர் மு அருணாச்சலம். பதினான்காவது வினா, நாட்டுப்புற பாடல்களை இருபதாக வகைப்படுத்துவர் வகைப்படுத்துபவர் யாருன்னா கீமத் பீகாக். நாட்டுப்புற பாடல்களை இருபது வகைகளாக வகைப்படுத்துபவர் கீமத் பீகாக். பதினைந்தாவது வினா, பண்ணுடன் பாடப்படாத நாட்டுப்புற பாடல்களை சிறகில்லா பறவை என்று கூறுபவர் யாருன்னா சத்யார்த்தி. பண்ணுடன் பாடப்படாத பா நாட்டுப்புற பாடல்கள் எதற்கு ஓமையாக சொல்கிறார் அப்படின்னா சிறகில்லாத பறவைக்கு ஓமையாக குறிப்பிடுறார். யாருன்னா சத்யார்த்தி. பதினாறாவது வினா, காடு கழனிகளிலும் தோட்ட வயல்களிலும் தொழில் செய்யும் இடங்களிலும் பாடப்படும் பாடல்களுக்கு பெயர் என்னன்னா நாட்டுப்புற பாடல்கள். காடு கழனிகளிலும் தோட்ட வயல்களிலும் தொழில் செய்யும் இடங்களிலும் பாடப்படும் பாடல்களுக்கு பெயர் நாட்டுப்புற பாடல்கள். பதினேழாவது வினா, நாட்டுப்புற பாடல்களை ஐந்தாக வகைப்படுத்துபவர் யாருன்னா மரியா லீச். நாட்டுப்புற பாடல்களை ஐந்தாக வகைப்படுத்துபவர் மரியா லீச். பதினெட்டாவது வினா, நாட்டுப்புற பாடல்களை ஆறு வகையாக வகைப்படுத்துபவர் யாருன்னா பௌரா. நாட்டுப்புற பாடல்களை ஆறு வகையாக வகைப்படுத்தியவர் பௌரா.
பத்தொன்பதாவது வினா, தூரன் நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகையாக வகைப்படுத்துகிறார் அப்படின்னா பத்து. தூரன் நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகையாக வகைப்படுத்துகிறார்? பத்து. இருபதாவது வினா, தமிழில் நாட்டுப்புற பாடல்கள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா சண்முக சுந்தரம். தமிழில் நாட்டுப்புற பாடல்கள் என்ற நூலின் ஆசிரியர் டாக்டர் சண்முக சுந்தரம். இருபத்தி ஒன்றாவது வினா, தமிழில் நாட்டுப்புற பாடல்கள் என்ற நூலில் டாக்டர் சு சண்முகசுந்தரம் நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகையாக வகைப்படுத்துகிறார் அப்படின்னா ஒன்பது வகையாக வகைப்படுத்துகிறார். தமிழில் நாட்டுப்புற பாடல்கள் என்ற நூலில் டாக்டர் சு சண்முகசுந்தரம் நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகையாக வகைப்படுத்துகிறார்? ஒன்பது. இருபத்தி இரண்டாவது வினா, நாட்டுப்புற பாடல்களை பொருள் அடிப்படையில் பத்தாக வகைப்படுத்தியவர் யாருன்னா நா வானமாமலை. நாட்டுப்புற பாடல்களை பொருள் அடிப்படையில் பத்தாக வகைப்படுத்தியவர் நா வானமாமலை. இருபத்தி மூன்றாவது வினா, நாட்டுப்புற பாடல்களை ஏழாக வகைப்படுத்தியவர் யாருன்னா சு கிருஷ்ணசாமி. நாட்டுப்புற பாடல்களை ஏழாக வகைப்படுத்தியவர் சு கிருஷ்ணசாமி. ஏற்கனவே பார்த்திங்கன்னா நாட்டுப்புற பாடல்களை ஏழாக வகைப்படுத்தியவர் ஆர் அழகப்பன் அப்படின்னு பார்த்துருப்போம். அப்போ நம்ம வினாக்களை புரிஞ்சுக்கணும், அதே மாதிரி என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்றதையும் பார்த்து நம்ம விடைகளை அளிக்கணும். இருபத்தி ஐந்தாவது வினா, நாட்டுப்புற பாடல்களை பருவ அளவுகோலாக கொண்டு மூன்றாக வகுத்தவர் யார் அப்படின்னா சா வளவன். நாட்டுப்புற பாடல்களை பருவ அளவுகோலாக கொண்டு மூன்றாக வகுத்தவர் சா வளவன். இருபத்தி ஆறாவது வினா, நாட்டுப்புற பாடல்களை எட்டாக வகைப்படுத்தியவர் யாருன்னா டாக்டர் ஆறு ராமநாதன். நாட்டுப்புற பாடல்களை எட்டாக வகைப்படுத்தியவர் டாக்டர் ஆறு ராமநாதன். இப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நாட்டுப்புற இலக்கியங்கள் பற்றின ஒரு தொடக்க வினாக்கள் பற்றி பார்த்தோம். இந்த வினாக்களுமே பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப முக்கியமான வினாக்கள். இதை வந்து பலமுறை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது எழுதி குறிப்பெடுத்து படிக்கும்போது தான் இந்த வினாக்களுடைய விடைகள் நமக்கு மனதில் பதியும். நன்றி, வணக்கம். இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி. நம்ம learn Tamil study சேனலில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து பல பதிவுகள் பிஜிடிஆர்பி படிக்கக்கூடியவங்களுக்கு பயனுடையதாக இருக்குது. நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா பல பதிவுகள் இருக்குது, நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அடுத்த பதிவில் பார்த்திங்கன்னா நாட்டுப்புற இலக்கியத்திலே தாலாட்டு பற்றி பார்க்கலாம். தாலாட்டில் எந்தெந்த அறிஞர்கள் வராங்க, என்னென்ன கருத்துக்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.